Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இன்னும் கைக்கூடி வரலையே அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு 2 ட்ரிக்கு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் குழந்தைக்காக மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து முடித்து நல்லபடியாக விரதத்தை முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி விரத முறைகள் போடுறோமோ அதே மாதிரி இந்த ஃபர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கான டயட் டிப்ஸ், யோகா டிப்ஸ் எல்லாமே நம்ம போடுவோம். ஸோ அதே மாதிரி இன்னொரு நம்பிக்கையாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ட்ரிக்கு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அனுபவபூர்வமாக இதை சொன்னதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். இது வந்து நான் ரீசெண்டாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது நிச்சயமாக பலன் தரக்கூடிய முக்கியமான டிப்ஸு. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. மில்லட் தோசா மிக்ஸ், மில்லட் அதே மாதிரி மில்லட் பொங்கல் மிக்ஸ், இந்த மாதிரி மில்லட்ஸு வந்து ஈஸியாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம ப்ராடக்ட்ஸை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அதுக்கப்புறமா நிறைய ஹெல்த் மிக்ஸ் வெரைட்டிஸ், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெக்னென்சிக்காகவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்காகவும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு தேவையான products ABC malt, millet malt, ragi malt இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டயபெட்டிஸ் கஞ்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி நம்பிக்கை இருந்தால் நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். எவ்வளவு வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் இந்த விஷயம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இதில் நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த டிப்ஸோடு சேர்த்து இதை 2 டிப்ஸாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட்டும் ஆகியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம ஒரு வேண்டுதல் பண்ணுறோம், இல்லை ஒரு விரதங்கள் இருக்கோம் அப்படின்னாலே, ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே நம்ம என்ன விஷயம் ஃபஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொட்டிலை வாங்கி அங்கே இருக்கிற ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே ஒரு ஆலமரமோ ஒரு அரச மரமோ ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டில் கட்டி நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கிட்டு நல்லபடியாக எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி நம்ம தொட்டில் கட்டுவோம். ஸோ அந்த ஒரு வேண்டுதலை நம்ம பண்ணுவோம். ஸோ அதே வேண்டுதலை தான் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தொட்டில் கட்டி கும்பிடுற விஷயத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து அதே தொட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த குழந்தை படுக்கிறதுக்கு ஒரு வசதியான இடம் இல்லை, அந்த குழந்தை தூங்குறதுக்கு ஒரு சொகுசான இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு குடும்பத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும், நீங்கள் வந்து அந்த குழந்தை பிறந்த வீட்டில் அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து ஒரு தொட்டில் வாங்கி தானமாக கொடுங்க. இது வந்து ஒரு தானமாக அப்படின்றத விட ஒரு தொட்டில் வாங்கி நீங்கள் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னாலே அதே கான்செப்ட் தான். கோயிலில் போய் தொட்டில் கட்டி வேண்டுதல் வைக்கிறோம், அதை நம்ம ப்ராக்டிக்கலாக ஒருத்தருக்கு பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அடுத்த வருஷத்துக்குள்ளே கிடைக்கும். இது வந்து ஒருத்தருக்கு தான் பண்ணணுமா, இத்தனை பேர் அப்படி இல்லை. உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் பண்ணலாம். பட் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நீங்கள் பண்ணணும். ஏன்னா வந்து நிறைய குழந்தைகள் வந்து இந்த ஒரு தொட்டில் வசதி கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சேலை தொட்டில் இல்லாமல் அந்த இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொட்டில், அதாவது மரத்தில் இருக்கும், உடன் தொட்டில் மாதிரி இருக்கும். இல்லைன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் கூட வருது, பக்கத்துலேயே வச்சு ஆட்டி விடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தொட்டில் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அந்த தொட்டிலை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரியெல்லாம் யாரையுமே தெரியாது, என்னால் தேடி போய் அதை பண்ண முடியாது அப்படின்றவங்க ஒன்றுமே இல்லை, உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே யாருக்காவது குழந்தை பிறந்திருக்கு, உங்கள் சிஸ்டருக்கோ இல்லை வந்து உங்களோட சிஸ்டர் இன்லாவுக்கோ இல்லை தெரிஞ்சவங்க தூரத்து சொந்தமாக இருக்கலாம் யாருக்கோ, அந்த மாதிரி குழந்தை பிறந்திருந்தாலும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்படி அந்த கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்போ நீங்கள் வேறு ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை வேறு ஏதோ வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த தொட்டில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். இது வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டருக்கே நான் வந்து தொட்டில் வாங்கி கொடுத்தேன், பார்த்தா அடுத்த வருஷத்துக்குள்ளேயே எனக்கு வந்து குழந்தை உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சவங்க உறவுக்கார பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தொட்டில் வாங்கி கொடுத்தேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிது. ஸோ இது வந்து எல்லாருமே ஒரு அதாவது ஒரு பரிகாரம் மாதிரி இதை வந்து நம்ம பண்ணுறது நிச்சயமாக அது வந்து கைக்கூடி வரும். இது ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலாடை, அதாவது சங்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குழந்தைக்கு வந்து பால் புகட்டக்கூடிய ஒரு பொருள். இது வழியாக தான் குழந்தைக்கு வந்து நம்ம பாலோ மருந்தோ இல்லை எதுனாலுமே மேக்ஸிமம் பால், அந்த காலத்துலலாம் பால் வந்து நம்ம ஃபீடிங் பாட்டிலில் இப்போ கொடுக்குறோம். அந்த காலத்துலலாம் சங்கில் தான் வந்து குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க. அதுதான் இது பேர் வந்து பாலாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாலாடையை வந்து நீங்கள் தானமாகவும் கொடுக்கலாம். இல்லைன்னா நிறைய பேர் வந்து இப்போ சஷ்டி விரதம்லாம் இருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சஷ்டி விரதம் இனிமே வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் மாதம் மாதம் இருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பாலாடையை வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து தானமாக எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு ஒற்றை படையில் வாங்கி வச்சுக்கணும். அதாவது ஒரு 3, 5, 7 அந்த மாதிரி கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி நான் இப்போ தொட்டிலுக்கு எப்படி சொன்னேனோ அது மாதிரி உங்களுக்கு தெரிந்த வீட்டில் யாருக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். ஒற்றைப்படையில் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லை கஷ்டப்படுறவங்க யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். இது வந்து சில்வரில் இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் மட்டும் வேண்டாம், சில்வரில் இருக்கலாம். இல்லைனா வந்து நிறைய பேர் வந்து இந்த கல்லில் பாலாடை விற்கிதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது கொடுத்தா இன்னுமே ரொம்ப ஸ்பெஷல். இல்லைன்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி டைமில் இந்த பாலாடைகளில் வச்சு அதில் பால் நிரப்பி அதில் வந்து முருகனை நினச்சி நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த பாலாடையில் விளக்கேற்றுறது, இந்த பாலாடையில் நெய் தீபம் ஏற்றுறது, இதில் வந்து நெய்யை ஃபில் பண்ணிவிட்டு திரி போட்டு ஏற்றுறது விளக்கு மாதிரி. ஸோ இதுக்கு பேர் வந்து பாலாடை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த சாமியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து பாலாடை தீபம் ஏற்றி, இப்போ எப்படி நம்ம வெத்தலை தீபம் ஏற்றணும் சஷ்டிக்கு, அது மாதிரி பாலாடை தீபம் ஏற்றி அதில் அது ஒரு தட்டில் வந்து அழகான ஒரு தட்டில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பாலாடையிலையும் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி தீபம் ஏற்றிட்டு பூ வச்சுட்டு சாமிக்கிட்ட மனமுருகி நீங்கள் வேண்டணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் எது நீங்கள் பண்ணாலுமே உங்களுக்கு நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத அந்த கடவுள் வந்து கொடுப்பாரு. ஸோ எது பண்ணாலுமே முழு மனதோடவும் அந்த தானத்தில் சிறந்த தானம் வந்து நம்ம இப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரெஸ் இல்லாத ஒருத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, உணவு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம இதை வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலும் நிச்சயமாக நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது மாதிரி யாராவது ஏற்கனவே பண்ணி உங்களுக்கு அதன் மூலமாக வந்து பலன் கிடச்சிருக்கு அப்படின்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.